சோஷியல் மீடியாவில் இப்போ இருக்க பேர்ஸ் எல்லாருக்குமே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி தான் மணி கனி பேருமே ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. இவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம்னு அறிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு ரெண்டு பேரும் தனித்தனியா வீடியோஸ் போடவும் ஆரம்பிச்சாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி மணி வேற ஒரு பொண்ணு கூட சேர்ந்து வீடியோ போட ஆரம்பிச்சாரு. அதை தொடர்ந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்க கிட்ட, நீங்க இவங்கள தான் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா, இவங்கள தான் டேட் பண்றீங்களா, லவ் பண்றீங்களான்னு கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்ப மணியும் ரொம்பவே தெளிவா சொல்லியிருந்தாரு, அவங்க என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான், நான் அவங்கள லவ் எல்லாம் பண்ணல, நாங்க ஒரு ஷார்ட் பிலிம் ஒன்னா சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கோம், அவங்களுக்கு சென்னையில இங்க தங்குறதுக்கு இடம் இல்ல, அதனால என்னுடைய வீட்டுல கூட்டிட்டு வந்து தங்க வச்சிட்டு இருக்கேன், இங்க என்னோட வீட்டுல என் அம்மா என்னுடைய சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே தான் இருக்காங்க அப்படின்னு தெளிவா சொல்லியிருந்தாரு. மணியுடைய மனைவி கனி இப்போ ரீசெண்டா ஸ்ரீதர் என்றவங்க கூட வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேரையும் தப்பா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கனியோட ஃபேன்ஸ் இவர் யாரு, ஸ்ரீதர் வந்து புதுசா அவங்க கூட டான்ஸ் ஆடுறாருன்னு கேட்டிருக்காங்க. இவர் யாருன்னு தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருந்தவங்களுக்கு கனி இப்போ பதில் சொல்லியிருக்காங்க. இவர் என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான், இனிமே தொடர்ந்து வீடியோஸ் வரும், யாரும் எதுவும் தப்பா புரிஞ்சுக்கவும் வேண்டாம், பேசவும் வேண்டாம்னு போட்டிருக்காங்க. மணி கனியோடைய டிவோர்ஸ் கேஸ் இப்போதான் நடந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் கூடிய சீக்கிரத்துல டிவோர்ஸ் கிடைச்சிருங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். ஒரு கல்யாணம் பொண்ணு வேற ஒருத்தர் கூட சேர்ந்து வீடியோ போட்டாலே இந்த உலகம் தப்பா தான் பேசும். மணி மட்டும் வேற ஒரு பொண்ணு கூட சேர்ந்து வீடியோ போடலாம், ஆனா கனி போடக்கூடாதான்னு அவங்களுடைய ஃபேன்ஸ் இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோ பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.